அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்திலும் சரி இந்த பூமியிலும் சரி முதல் உறவாக இருந்தது என்று சொன்னால் அது கணவன் மனைவி என்ற உறவுதான். தாய் தந்தையர், அதே போன்று அக்கா தங்கை, தம்பி அண்ணன், இது போன்ற உறவுகள் எல்லாம் முதல் உறவாக தோன்றிய கணவன் மனைவி என்ற உறவுக்கு பிறகுதான் தோன்றியது. சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான். அவர்களுக்கு ஜோடியாக அடுத்தே யாரை படைத்தான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை. எனவே உறவு என்று சொன்னால் அது முதல் கணவன் மனைவி என்ற உறவு. அதே உறவு தான் இந்த உலகத்திலும் முதல் முதலியாக தோன்றது கணவன் மனைவி உறவு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த கணவன் மனைவியுடைய உறவுகளை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அதிக பயான்களில் நாம் கேட்கக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவங்கள் என்னவென்று சொன்னால், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை கட்டாயமாக அந்த பயான்களில் பேசப்படும். இங்கே ஏன் அவர்களுடைய வரலாற்றை பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அவர்களுடைய திருமணம் எந்த மாதத்தில் நடைபெற்றது, பல்வேறு அனாச்சாரங்கள் நம் இஸ்லாமிய ஷரியத்துகளில் புதுமையான விஷயங்கள், மூட நம்பிக்கைகள் பரவி இருக்கும் சமயத்தில் சஃபர் மாதத்தினுடைய மூட பழக்கமும் ஒன்று. அந்த மாதத்தில் திருமணம் நடைபெற வேண்டாம், அந்த மாதத்தில் வச்சா நல்லா இருக்காது என்ற ஒரு சிந்தனை இருக்கு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய திருமணம் இதே சஃபர் மாதத்தில் தான் ஹிஜ்ரி இரண்டில் நடந்தது. அவர்களுடைய வாழ்க்கை, அந்த திருமண பந்தம் எப்படி இருந்தது என்பதை பற்றி நாம் என்ன செய்யணும்? அவர்களுடைய வாழ்க்கை நிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். எப்படி தன்னுடைய கணவரிடத்தில் இருந்தார்கள், அதே போன்று தன்னுடைய தந்தை எப்படி அவர்கள் பாசத்தோடு அன்போடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்கள் என்ற அந்த வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் புரிந்து கொண்டால் நம்மளுடைய தந்தைமாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய மனைவி நம்மளுடைய கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பந்தங்களை பற்றி நாம் என்ன செய்து கொள்ளலாம், விளங்கிக் கொள்ளலாம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்ற அந்த தருணம் எப்பொழுது? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்துட்டாங்க. வந்து ஒரு வருடம் ஆயிருச்சு. அவங்க பதினைந்து வயது அடையிறாங்க. அந்த நேரத்தில் பல சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரியம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மேல ரொம்ப அதிகமா இருந்துச்சு. எனவே அவர்களை திருமணம் செய்து கொண்டா நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப நெருக்கமாயிருவோம். ஒரு மருமகன் என்ற ரீதியில நம்ம என்ன செஞ்சோம், ரொம்ப நெருக்கமாயிருவோம். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கேட்டிருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டிருக்கிறாங்க. பல சஹாபாக்கள் பெண் கேட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க சின்ன பெண்ணா இருக்கிறாங்க, இன்னும் விளையாட்டு பிள்ளையா இருக்கிறாங்க, அவங்க என்னோட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் கேட்டு வந்த சஹாபாக்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? மறுப்பு தெரிவிச்சாங்க. இதையெல்லாம் சஹாபா பெருமக்களுக்கு விளங்கிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை மகளை, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு மகள்கள் இருந்தாங்க. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இறுதியாக இருக்கக்கூடிய அன்பு மகள் தான் யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணக்கோடு இருந்தாங்க, யாரை முடித்து கொடுக்கலாம்? அப்பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒரு பணியாளர் இருந்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, அலி அவர்களே, பல நபர்கள் போயிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பெண் கேட்கிறாங்க, நீங்க அவங்களுடைய ரொம்ப நெருங்கிய ஒரு பிள்ளை, நீங்க அவங்களுடைய சொந்தம், எனவே நீங்க போய் கேட்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு சொன்னாங்களாம், என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை முடிக்கணும்னு சொன்னா மகராக ஏதாவது கொடுக்கணுமே, அந்த மகராக கொடுப்பறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே. உடனே சொன்னாங்க, உங்களுக்கு அப்ப ஆசை இல்லையா? எனக்கு ஆசைலாம் இருக்கு, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறது? வரலாற்றில் எழுதுறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. மூன்று தடவை ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க, திரும்பி வந்துடுறாங்க, பேசணும்னு நினைக்கிறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேட்டார்களாம், என்ன அலியே, பல நபர்கள் என்னுடைய பெண்ணை, ஆசை பெண்ணை, என்னுடைய பாசமான பெண்ணை பெண் கேட்டு வந்தாங்க, அதே போல நீங்களும் என்ன செஞ்சிருக்கீங்க, வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஆம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம், உங்களிடத்துல என்ன இருக்கிறது? நான் என்ன கொடுக்கணும்னு கேட்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரதட்சணையா நான் என்ன கொடுக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது மஹர், நீங்க என்ன மஹரை கொடுப்பீங்க? அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னிடத்துல எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போருக்கு செல்லுகின்ற நேரத்திலே நீங்கள் ஒரு உருக்கு சட்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, கவசம் மாதிரி, அந்த கவசம் எங்கே அப்படின்னு கேட்டாங்க. யார சொல்லா வீட்டுல இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. போனாங்க, எடுத்துக்கிட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு இதை தான் இருக்கு, இதை வித்து ஏதாவது என்ன செய்யுங்க கொண்டு வாங்க. எவ்வளைக்கு போகும்? நானூறு திர்ஹமுக்கு போகும். வெறும் நானூறு திர்ஹமுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. போனாங்க சந்தைக்கு, போய் நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்களாம், என்ன அலியே, எதை ஏதோ யார் யாரோ விற்கிறாங்க, நீங்க என்ன உங்களுடைய உருக்கு சட்டையை விற்க வந்திருக்கிறீங்களா, என்ன ஆயிடுச்சு கவசத்தையே விற்கிறீங்க? இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை நான் திருமணம் முடிக்கணும்னு இருக்கிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு மகளை முடிச்சவங்க, ரெண்டு மகளை முடிச்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மகள்களை முடித்தவர்கள் யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு துன்னூரைன், அவங்களுடைய பேரு துன்னூரைன், இரண்டு நூறுகள் உடையவர்கள். அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள்கள் இறந்ததற்கு பிறகு இன்னொரு ஒரு மகளை என்ன செஞ்சாங்க, முடிச்சாங்க.
உஸ்மான்ல சொல்றாங்க, அலியே நீங்க இதை விற்கணுமா? நீங்க விற்க தேவையில்லை, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானூறு திர்ஹமை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட பிறகு மறுபடியும் அந்த உருக்கு சட்டையை அன்பளிப்பா இதை நீங்க வச்சுக்கீங்க, உங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, இது நீங்களாம் விற்க கூடாது. நீங்க யார்? போர்க்களத்துல சுழண்டு சுழண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சஹாபி, நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை விற்க கூடாதுன்னு என்ன திருப்பி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தாங்க, யார சொல்லலாம் நானூறு திர்ஹம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நானூறு திர்ஹமை மஹராக கொடுத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க திருமணம் முடிச்சு வச்சாங்க. முடிச்சு ஒடிச்ச உடனே அடுத்த நாள் இரண்டு மூன்று நாள் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அலியே வலிமா கொடுக்கணுமே, வலிமாக்கு என்ன செய்வீர்கள்? பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சாங்களா. சாத் ரலியல்லாஹு சொன்னாங்க, அலைய கபஷுன், நான் இவர்களுக்கு என்ன செய்ய வலிமா விருந்தாக ஒரு ஆட்டை கொடுக்கிறேன். ஒரு சஹாபி எந்திரிச்சாங்க, நான் இதை கொடுக்கிறேன் அதை கொடுக்கிறேன். ஒவ்வொரு சஹாபி என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு கொடுத்தாங்க. இப்படி அவர்களுடைய திருமண சந்தோஷம் வந்து வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பெல்லாம் வெளியூர்களுக்கு போக வேண்டும் நினைக்கிறாங்களோ இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டுக்கு போயிட்டு தான் போவாங்கன்னு சொன்னா அது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு போய் தன்னுடைய மகளிடத்துல சொல்லிட்டு தான் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்களாம். அதே போன்று ஏதேனும் போர்களுக்கு ஏதேனும் வெளியூர்களுக்கு சென்று விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்கன்னு சொன்னா முதலாவதாக பள்ளிவாசலுக்கு சென்று ரெண்டு ரக்கா தொழுது விட்டு நேராக தங்களுடைய மகளுடைய வீட்டுக்கு போயிட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வீடுகளுக்கு போவாங்களாம், தன்னுடைய மனைவிமார்கள் வீட்டுக்கு போவாங்களாம். அந்த அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பாசம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஃபாத்திமத்து பதுஅத்தும் மின்னி பிதுஅத்தும், என்னுடைய ஈரக்குலை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, என்னுடைய உடல் துண்டு அவர்கள். ஃபமன் அக்பதஹா, யார் அவர்களை கோபப்படுத்துவார்களோ அக்லபனி, என்னை அவர் கோபப்படுத்தி விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. யாராவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை கோபப்படுத்தினாங்கன்னா என்ன கோபப்படுத்துனதுக்கு சமம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சங்கடத்தையும் வர விட மாட்டாங்க. ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பார்க்கறாங்க, வீட்டில் பெண் ஃபாத்திமா ரலியல்லாஹு மட்டும் தான் இருக்காங்க, அலி ரலியல்லாஹு காணும். கேட்குறாங்க, ஐன இப்னு அம், உங்களுடைய சிச்சா மகன் எங்க? அலி ரலியல்லாஹு பார்த்து கேட்குறாங்க, அவங்க அலி எங்க? உடனே சொல்றாங்க, எனக்கும் அவருக்கும் சில பிரச்சனை வாக்குவாதங்கள் நடந்துச்சு, அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க, அவங்க கோபமா எந்திரிச்சு போயிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி அழைச்சாங்க, அலி அவர்கள் எங்க இருக்காங்க பாருங்க. போய் பார்த்தா பக்கத்திலேயே மதீனா, எதுல மதீனா நபவி, அங்கதான் தூங்கிட்டு இருக்கிறாங்க. வந்து சொன்னாங்க, யார சொல்லல, பள்ளிவாசல்ல தூங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்ல எந்திரிச்சு போனாங்க. மாமனார் எந்திரிச்சு போறாங்க.
எந்திரிச்சு போய் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நிலையில? ஒரு பக்கம் அவங்களுடைய உடம்பு ஃபுல்லா மணல், இன்னொரு பக்கம் மேனியில ஆடை இல்லை, அப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போயிட்டு, யா அபா துராப், மண்ணின் மைந்தரே எந்திரிங்க, மண்ணு ரொம்ப பட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு செல்ல பேரா சொல்றாங்க. ஏன்னா அலியே எந்திரிங்க அப்படின்னு சொல்லல, யா அபா துராப், மண்ணின் மைந்தரே எந்திரிங்க, மண்ணு ஃபுல்லா உங்க மேல பட்டு இருக்கு, எந்திரிங்க அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புனை பெயரை வைத்து அழைச்சாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த புனை பெயர் தான் எனக்கு வாழ்நாளில் சிறந்த பெயராக இருக்கிறது. எனக்கு அலின்னு கூப்பிடுறதை விட அபூ துராப் மண்ணின் மைந்தரே அப்படின்னு கூப்பிடுறது தான் எனக்கு என்ன இருக்கு, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம். ஒவ்வொரு இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள், ஏதேனும் கஷ்டங்கள் இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாமனாராக என்ன செய்வாங்க, போய் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை, ஒரு சந்தோஷத்தை என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வீட்டுக்கு வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சோகமா இருந்துக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்ன ஆயிற்று, ரெண்டு பேருடைய முகமும் வாடி இருக்கு. ஒண்ணும் இல்லை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு போயிட்டாங்க. போன பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து வெளி ஊர்களிலிருந்து சில அடிமைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய கை ஃபுல்லா அந்த திருகை கையில திருவி திருவி மாவு அரைச்சு அரைச்சு அவங்களுடைய கை ஃபுல்லா புண்ணா போயிருச்சு. அதை பார்த்து அலி அவர்கள் சொன்னார்களாம், எத்தனையோ அடிமை பெண்களை உங்களுடைய வாப்பா என்ன செய்யறாங்க, மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க போய் ஒண்ணு கேட்கலாமே, உங்களுக்கு கேட்டா கொடுக்காமலே இருப்பாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்களாம், வாப்பா கிட்ட போய் எப்படி கேட்கறது, நீங்க போய் கேளுங்க. உடனே ஃபாத்திமா அம்மா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு போனாங்க. சபைக்கு எல்லாருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தூரத்துல இருந்து பாக்குறாங்க, வாப்பா எல்லாருக்கும் பிரிச்சிருக்காங்க, எப்படி நம்ம நடுவுல போய் கேட்கறது, நிப்போம் நிப்போன்னு பாக்குற எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. இதை யாரு பாக்குறா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க மனைவி. உடனே ஃபாத்திமாவை அழைச்சு கேட்டாங்க, என்னம்மா எதுக்கு வந்தீங்க? ஒண்ணுமில்ல, அப்பாவை பார்க்க வந்தேன்னு சொல்லுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே கதை உடனே ஆயிஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார சொல்லலாம் உங்களுடைய மக உங்களை பார்க்க வந்திருந்தாங்க போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனா கணவன் மனைவி அதே சோகத்துல என்ன செஞ்சிருக்காங்க, உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டாங்க. வாங்க அப்படின்னு சொன்ன உடனே உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. இருவர்களும் படுக்கையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடுவுல போய் உட்கார்ந்தாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. நம்ம உட்கார முடியுமா? நம்மளுடைய பொண்ணு தான், நம்மளுடைய மருமகன் தான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடுவிலே சென்று போய் உட்கார்ந்தார்கள். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க ஹதீஸ்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலினுடைய அந்த குளிர்ச்சி தன்மை என்னுடைய நெஞ்சில் பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு நெருக்கமாக.
நெருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் என்ன செஞ்சாங்க? உட்கார்ந்தாங்க. இதெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சிறப்புகள்ல உள்ளது. அவங்களோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தன்னுடைய மகன் மேல பாசத்தோட ஒரு அரவணைப்போட என்ன செஞ்சுங்க இருந்திருக்காங்க. என்னம்மா வந்தீங்க போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஆயிஷா தான் இப்படி சொன்னாங்களே அப்படி. இல்லவாப்பா, கைகளை பார்த்தாங்க, என்ன ஆயிருச்சு? இல்லை இல்லவாப்பா, எனக்கு ஒரு அடிமை என்பது உங்களுடைய புறத்திலிருந்து கொடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு கேட்கலாம் வந்தேன், ஆனா ஒரு மாதிரியா என்ன இருந்துச்சு, எனக்கு வெட்கமாக இருந்தது, அதனால திரும்பி வந்துட்டேன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா? இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கட்டுமா அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஃபாத்திமா சொன்னாங்க, ஆ கற்றுக் கொடுங்க வாப்பா அப்படின்னு சொன்ன உடனே தஸ்பீஹாத்தே ஃபாத்திமா, நீங்க சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, அதே போல அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதுங்க, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதுங்க. இது சிறந்த ஒரு உங்களுக்கு அந்த வலியை நீக்கக்கூடிய எனது அந்த மருந்தாக என்ன செய்யும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததாக ஹதீஸ் ஷரீஃபில் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தருணம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமானதாக இருந்தது. வாழ்ந்ததுன்னு வரலாறுல எடுத்து பார்த்தா பத்து வருஷம் தான். ஹிஜ்ரி எட்டுல திருமணம் ஆயிருக்கு, ஹிஜ்ரி பதினொன்னு பன்னெண்டுல அவங்க வஃபாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆன அடுத்த ஆறு மாதத்திலே தானே யாரை வஃபாத் ஆனாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு வரலாறு அப்படி தானே சொல்லுது. ஆறே மாதம் தான் வாழ்ந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு மனைவி அங்கதான் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ அவங்களுடைய காதுல சொல்றாங்க, அவங்க அழுக ஆரம்பிச்சாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா. கொஞ்ச நேரம் கழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க யாரு? அங்க இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு அம்மா என்ன செய்ய கேட்கறாங்க வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன உடனே ஏதோ ஒண்ணு சொன்னாங்க, அழுதிங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல ஏதோ சொன்னாங்க, சிரிச்சிங்க. என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிரிச்சிங்க, அழுதிங்கன்னு கேட்டதுக்கு இது மகளுக்கும் தந்தைக்கும் உள்ள விஷயம், ரகசியம், இது யாருக்கிட்டையும் சொல்ல முடியாதுன்னாங்க. சொல்லல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறுபடியும் கேட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அந்த நேரத்துல சொன்னாங்களாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய காதிலே ஒரு விஷயம் என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் வந்த வேலை முடிந்து விட்டதை போன்று தெரிகிறது, நான் வந்த வேலை முடிந்ததை போன்று தெரிகிறது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு இந்த தடவை இரண்டு முறை குர்ஆனை ஓதி காட்டினாங்க. இதுக்கு முன்னாடி ரமதான்ல இறக்கப்பட்ட ஆயத்துக்களை ஒரு தடவை தான் ஓதி காட்டுவாங்க. ஆனா இந்த ரமதான்ல மட்டும் இரண்டு தடவை ஓதி காமித்தாங்க. அப்படி என்று சொன்னால் நான் வந்த வேலை முடிந்து விட்டது, இந்த ரிசாலத்துடைய வேலை முடிந்து விட்டது, நான் இப்பொழுது கைப்பற்றப்படுவேன், என்னுடைய ரூஹ் வாங்கப்படக்கூடிய சூழ்நிலை நான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் அழுக ஆரம்பிச்சுட்டேன். பாத்திமா சொல்றாங்க, நான் அப்போ அழுதேன். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல என்ன தெரியுமா சொன்னார்கள்? அன்தி அஹலி சையதத்தின் நிசா, நீதான் சொர்க்கத்தினுடைய பெண்மணிகளுக்கெல்லாம் தலைவியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய பொருத்தம் அதுவாகத்தான் இருக்கிறது என்று சொன்ன உடனே என்னை அறியாமலே எனக்கு சந்தோஷம், எனக்கு ஆனந்த மகிழ்ச்சி என்பது என்ன செய்து வந்துவிட்டது. அதனால் தான் நான் சிரித்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலேயே அந்த விஷயங்களை எல்லாம் யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்திலும் அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு. ஒரு சமயம் ஃபாத்திமா குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்காங்க. இது வரலாற்றில் ஒரு நிகழ்வா பதிவு செய்யப்படுது. சூரத்து நிசாவுடைய ஆயத், அதை ஓதிக்கிட்டே இருக்காங்க. அதுல மூன்றாவது ஆயத் இப்படி வருது, ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசாஇ, பெண்களிலிருந்து உங்களுக்கு மனமான உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பெண்களை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம் வரும் பொழுது மஸ்னா வ சுலாசா வ ருபாஆ, இரண்டு இரண்டாகவோ மூன்று மூன்றாகவோ அல்லது நான்காகவோ உங்களுக்கு அனுமதி இருக்கு. நீங்க அப்படி ஒரு ஆயத்தை ஓதிக்கிட்டு வரும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்களாம், அந்த ஆயத்தை அப்படியே நிதானமா ஓதுனாங்களாம். அலி ரலியல்லாஹு எங்க கேட்ட போறாங்க? அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிற விஷயத்தை யார் கேட்ட போறாங்க? அலி ரலியல்லாஹு கேட்ட போறாங்க என்ற அந்த நிலையில என்ன செஞ்சிருக்காங்க, நிதானமா ஓதி இருக்கிறாங்க. உடனே அலி ரலியல்லாஹு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், ஃபாத்திமாவே, அல்லாஹ் நான்கை அனுமதி எனக்கு கொடுத்திருந்தாலும் அந்த நான்கு சமமாகத்தான் உன்னை எனக்கு கொடுத்திருக்கிறான். இது ஒரு கணவனுடைய வார்த்தை எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு. தன்னுடைய மனைவியின் பால் எவ்வளவு திருப்தி அடைந்திருக்கிறார்கள் எல்லா விஷயத்திலும், தக்வாவுடைய விஷயத்தில், இறையச்சத்துடைய விஷயத்தில், ஹயாவுடைய விஷயத்தில், எல்லா விஷயத்திலும். ஒவ்வொருத்தவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு எவ்வளவு கவலைப்பட்டாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு மட்டும் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்களாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய தோற்றத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். யாரை பார்த்து? தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னாங்களாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு பத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசல் நடை அப்படிதான் இருக்குமா, பேச்சு அப்படிதான் இருக்கும், மகள் அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்கன்னு. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே இருப்பாங்களாம். ஃபாத்திமா அம்மா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு பிறந்த குழந்தைகள் ஐந்து. அதுல மூணு ஆண் குழந்தை, ரெண்டு பெண் குழந்தை, ஹசன், ஹுசைன், முஹசின். அதுல ஜைனப், உம்மு குல்சும். இப்படி ஐந்து, மூன்று ஆண் குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தைகள். இதுல ஹசன் ஹுசைனார் மேலும் அந்த உம்மு குல்சும் அவங்களுடைய வம்சவழி தான் இதுவரைக்கும் என்ன செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வம்சமாக குடும்பமாக என்ன செஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இப்படி வரலாற்றுகள்ல ஹசன் ரதி இவங்க அலி ரதி அவர்களும் ஃபாத்திமா ரதி வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கு. ஆனா நம்ம சஃபர் மாசத்துல ஏன் திருமணம் வைக்கணும், இந்த மாசத்துல வச்சா சரியா இருக்குமா அப்படி என்றெல்லாம் நான் என்ன செய்ய யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு அவருடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷம். ஹசன் அலி ரதினாவும் எல்லா நேரங்கள்லையுமே தக்குவா இரையச்சத்தோட இருப்பாங்களாம். போர்க்களத்துல போர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் எதிரியினுடைய நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்துட்டாங்க. வாளை எடுத்து அவனை என்ன செய்யறாங்க, அவனுடைய தலையை கொய்ய நேரத்துல அவன் திடீர்னு துப்பிட்டான். துப்புன உடனே அலி ரலியல்லாஹு அவனை விட்டு எந்திரிச்சிட்டாங்க. வெட்ட போனவர்கள் எந்திரிச்சிட்டாங்க.
அந்த மனிதர் எந்திரிச்சு கேட்டாராம், என்னங்க வாளை தூக்கி கழுத்து வரைக்கும் கொண்டு வந்துட்டு எடுத்துட்டீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே சொன்னார்களாம், நான் போர் புரிய வந்தது அல்லாஹுக்காக, எனக்காக அல்ல. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, நான் முதலாவதாக உன்னை வெட்ட வந்தேன், அது எதற்காக வேண்டி? போருக்காக வேண்டி. ஆனால் நீ எப்பொழுது என்னை துப்பினாயோ, என் முகத்தில் துப்பினாயோ, அப்பொழுது உன் மீது எனக்கு கோபம் அதிகவிட்டது வந்துவிட்டது. நான் உன்னை வெட்டினால் அது கோபத்தின் காரணமாக இருக்கும், என்னுடைய புறத்தின் காரணமாக இருக்கும், அல்லாஹுடைய புறத்திலிருந்து என்ன செய்யாது இருக்காது என்பதற்காகத்தான் நான் உன்னை விட்டு விட்டேன். அந்த மனிதர் எந்திரித்தவர் என்ன செய்தார் தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை சொன்னார். இது ஒரே ஒரு தக்வா, ஒரே ஒரு இறையச்சம் தான். அந்த இரையச்சம் நம்மளிடத்துல இருந்தால் நம்மளுடைய மன வாழ்க்கையும் நம்மளுடைய திருமண வாழ்க்கையும் என்ன இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும். இஹ்லாஸோடு தக்வாவோடு இரையச்சத்தோடு நாம் எல்லா நேரங்களிலும் செயல்படும் பொழுது நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய இல்வாழ்க்கை, நம்மளுடைய பிள்ளைகள் அத்தனை நபர்களும் சலாஹத்தோடு நல்ல ஒரு இஹ்லாஸோடு என்ன செய்வார்கள்? வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இல்வாழ்க்கையில் சிறந்த முறையில் எல்லா விஷயங்களிலும் ஷரியத்தின் பின்பற்றி நடக்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.